நேர் வழியில் பாடி ஷோலாம் பண்ணாமல் நேர் வழியில் உண்மையை சொல்லி லட்சக்கணக்கில், ஏன் கோடிக்கணக்கில் கூட மேபி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு எளிதான ஒரு வழி. அதாவது ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாமல் எளிதாக ஒரு வழி, இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எனக்கு தோணுது. பட் அதை செயல்படுத்தவா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். காரணம், அதை செயல்படுத்தணுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணிடலான்னு வச்சுக்கோங்களேன். எப்படியாவது லோன் போட்டாவது பண்ணிடலாம். பட் அதுக்கு நிறைய ட்ராவல் பண்ணணும். நமக்கு ஊர் சுத்த பிடிக்கும் தான், பட் நிறைய ட்ராவல் பண்ணால் நமக்கு ஒத்துக்காது. இது வரைக்கும் அப்படி ஒத்துக்கலை, இனிமேல் எப்படியோ தெரில. அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கிறார். யாருன்னா கேட்கக்கூடாது, சொல்ல மாட்டேன். அந்த கட்சி தலைவர் தன்னுடைய கட்சியை தவிர எல்லா கட்சியினரையும் எல்லா கட்சி கொள்கைகளையும் கழுவி ஊற்றுவார். அடி வயத்துலேருந்து உக்கி உக்கி பேசுவார். அடுக்கு தமிழில் பேசுவார், சாதா தமிழ்லையும் பேசுவார். ரொம்ப டென்ஷன் ஆவார். ஆனால் சில நேரத்தில் சாந்தமாகவும் பேசுவார். பல கருத்து ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். சில கருத்து லூஸ்தனமாக பேசுகிறாரேன்னு தோணும். என்ன பண்ணுறது, எல்லாரும் எல்லா நேரத்துலையும் அறிவாளியாக இருக்க முடியாதுல்ல. அறிவாளின்னு நினச்சிக்கலாம், பட் அறிவாளியாக இருக்க எல்லா நேரத்துலையும் இருக்க முடியாதுல்ல. இப்போ நானுமே சில விஷயங்கள் அறிவுபூர்வமாக செய்யலாம், சில விஷயங்கள் முட்டாத்தனமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் புத்தி வந்து அதை திருத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி தானே. டு எர் is human, தவறு செய்வது மனித இயல்பு தானே. அந்த கட்சி தலைவர் நல்லா கத்தி கத்தி பேசுவாரா, அதே நேரத்தில் மணிக்கணக்கில் பேசுவார். 3 மணி நேரம் 2 மணி நேரம் கூட பேசுவார். நல்லா பேட்டியும் கொடுப்பார். கலகலப்பாக இருக்கும் ஒரு பேட்டி. ஏன்னா எப்போவுமே வந்து அடுத்தவங்களை திட்டும்போது அது ஒரு கலகலப்பாக இருக்கும்ல, நம்மளை திட்டும்போது தான் கோவம் வரும். அந்த மாதிரி பல கட்சிகளை திட்டி தான் பேசுவார். அப்பப்போ பூஹு ஹாஹா அப்படின்லாம் சிரிப்பு காட்டி பயமுறுத்துவார், சிரிச்சே பயமுறுத்துவார். ஆனால் நல்லா இருக்கும், ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கட்சி தலைவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ, அவர் இருக்கிற அவர் போடுற அந்த மீட்டிங் அதையெல்லாம் நம்ம ஒரு கேமராவும் மைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே போய் அதை எடுத்து அவர் கொடுக்குற பேட்டி எப்போ நம்ம கேமரா நம்ம மைக்கையும் வச்சு பேட்டி எடுத்து அதை டெலிகாஸ்ட் பண்ணாலே, லைவ் டெலிகாஸ்ட்டோ அல்ல எடிட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணாலே நல்ல கமெண்ட்ஸு, நல்ல வியூஸ் நிறைய போகுது அவருக்கு. ரொம்ப நேரம் பேசுகிறாரா, மணிக்கணக்கில் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம், அப்லோட் பண்ணி YouTube இல் போடலாம். காப்பிரைட்ஸ் நம்ம தானே எடுக்கிறோம், அதனால் காப்பிரைட்ஸ் பிரச்சனைலாம் வராது. ஸோ அப்படி பண்ணோம்னா வியூஸ் நல்லா போகும், வாட்ச் ஹவர்ஸ் நல்லா போகும், நல்லா சீக்கிரமாக ஒரு இன்கமும் வரும். அதுவும் லட்சக்கணக்கில் வரும். ஏன்னா அவருக்கு அவ்வளோ அவர் பேச்சுக்கு வந்து நிறைய பேர் அவர் பேச்சுக்கு ரசிகர்களாக இருக்காங்க. நிறைய பேர் அவர் என்ன தான் பேசுகிறாரு பார்ப்போமேன்ட்டு இருக்காங்க. சில பேர் அவர் பேசுகிறதுல ஏதாவது தப்பு கண்டுபிடிக்க முடியுமான்ட்டு பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு யூடியூபர்ஸ்க்கு நல்ல ஒரு தீனி போடுற கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கட்சி தலைவர் அப்படி நினைக்கிறேன். எடுத்து பேட்டி எடுத்து அந்த மாதிரி இது பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு அலையணும், அதுக்கு தான் யோசிக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி சம்பாதிக்கணும்னு தோணுச்சுன்னா இம்ப்ளிமெண்ட் வேணால் பண்ணி பாருங்கள். அதில் பாசிட்டிவாக வந்துருச்சுன்னா ஓகே, நெகட்டிவாக வந்துச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. ஓகே, ஜஸ்ட் idea மட்டும்தான் நான் கொடுப்பேன். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது கொஞ்சம் ஈஸியான ஒரு, இதுலேயும் உழைப்பு இருக்குங்க. இது நேர் வழி தான், இதுலேயும் உழைப்பு இருக்குது, நேர் வழி தான் இது. நம்ம எதுவும் தப்பு கிப்பு எதுவும் பண்ணல, பாடி ஷோ பண்ணல, ரீல் விடலை, பொய் சொல்லலை. ஒருத்தர் சொல்கிறத அப்படியே பேட்டி எடுத்து அப்படியே போடுறோம், அவ்வளோதான். ஆனால் அது பாப்புலராக இருக்கிறார்ல, அதான் எல்லார் பேட்டியையும் எடுத்து போட்டுற முடியாது. அவர் கொஞ்சம் பாப்புலராக இருக்கிறாரு. அண்டு பாப்புலர் மீன்ஸு அவர் சொல்கிற கருத்துக்கள் அது இதுன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து ஏற்புடையதாகவும் இருக்குது, ஏற்றுக்க முடியாததாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அது மட்டும் இல்லை, நான் ரீசெண்டாக பார்க்குற வியூஸில் நிறையா அதிகமாக அவரை பற்றி தான் போடுறாங்க. ஸோ அந்த கட்சி தலைவர் பேட்டிகளை போட்டால் நல்லாயிருக்கும், வியூஸ் நல்லா வரும், நல்ல income, நேர்வழியில் ஒரு income வரும் அப்படிங்கிறது ஒரு அபிப்பிராயம். இம்ப்ளிமெண்ட் செய்ய யோசனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் உங்களுக்கு இந்த தகவலை சொன்னோம்னா அதில் நிறைய பேர் ட்ரை ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணி காசு பார்த்து லட்சக்கணக்கில் குவிக்கிறாங்க, அது வேறு.
ஏன் இதை பற்றி யோசிக்காதவங்களுக்கு இது யூஸ் ஆகும்ல, அதான் சொன்னேன். பார்க்கலாம், அந்த தலைவர் பேட்டியை போடவா வேண்டாமா? ஏன்னா இன்னொருத்தர் அவர் பேட்டி பல சேனலில் ஓடுது. அந்த பேட்டியெல்லாம் எடுத்து நான் எடிட் பண்ணி போட்டால் காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரும். அதனால் நம்மளே நேரடியாக போய் பேட்டி எடுத்து அவர் பேட்டி கொடுக்கும்போது கூட்டத்தோட கூட்டமாக பேட்டியை எடுத்து எல்லாம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு மெம்பர்ஷிப்பு ப்ரெஸ்ஸு அதிலெல்லாம் நம்ம பதிவு பண்ணி ஏதாவது பண்ணிக்கலாம். யூடியூபுக்கு மெம்பர்ஷிப்லாம் தேவை கிடையாது. பட்டு ஒரு ப்ரெஸ் மாதிரி வேணும் அப்படின்னா அதில் கூட நம்ம ஏதாவது பண்ணலாம். ஏன்னா நமக்கு டிகிரி வேறு இருக்கா, ஒரு அதை வச்சு ஒரு ஜேர்னலிசமில் இறங்கியும் பண்ணலாம். பட் ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெடல், சும்மா இல்லை. ஜேர்னலிசம்ங்கிறது சும்மா கிடையாது. காற்று கிடக்கணும், பசிக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் அவர் வந்து பேட்டி கொடுத்துட்ருப்பார். நமக்கு அந்நேரம் பேட்டி எடுக்கும்போது நமக்கு உடல் அவஸ்தைகள் சுச்சு என்ன வரும்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்துலலாம் அது ஸோ ஹெல்த் இருக்குது. ஜேர்னலிசம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஹெல்த் இருக்குது, அதில் நிறைய பேரோட கோஆப்ரேஷன் இருக்குது. நம்ம கூட்டத்தோட கூட்டமாக ஒரு ரேஷன் கடையில் கூட்டத்தோட கூட்டமாக பொருள் வாங்குறதுக்கே எவ்வளோ இதாக இருக்குது. அப்போ அங்கே கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் பேட்டி எடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. பல கஷ்டங்கள் இருக்குது. ஜேர்னலிஸ்ட்டு ஒரு ரிப்போர்ட்டருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது எவ்வளவு அலைச்சல், இரவு முழிக்க வேண்டியது, காலையில் முழிக்க வேண்டியது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பட் சக்ஸஸ் ஆனால் மாஸ் தான். ஜேர்னலிஸ்டில் வந்து அது மாஸ் லெவலுக்கு போகலாம். பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ரூட்டு ஈஸியாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.